சேமியா வச்சு இப்படி செஞ்சிருக்க மாட்டீங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடித்தமான அருமையான ரெசிபி, ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்யறதுக்காக நான் நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு வறுத்த சேமியா எடுத்திருக்கேங்க. நமக்கு வறுத்த சேமியாவே கடையில் கிடைக்குது. அதாவது கோதுமை சேமியா தான் இது. சப்போஸ் வறுக்காத சேமியாவாக இருந்தால் நீங்கள் கடாயில் போட்டுட்டு நல்லா வறுத்துட்டு எடுத்துக்கோங்க. இந்த சேமியாவை இப்படி உடச்சி வச்சுக்கோங்க, மொத்தமாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சின்ன துண்டுகளாக நம்ம அப்படியே உடச்சி விட்டு எடுத்துக்கணும். இதை நம்ம சூடான தண்ணியில் போட்டு எடுக்கணும். சேமியாவில் சூடான தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி கால் டீஸ்பூன் அளவுக்கு சால்ட், அதாவது தூள் உப்பு எடுத்துக்கோங்க. அதை அப்படியே லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடுங்க. இப்போ நான் அடுப்பில் குடிக்கிற தண்ணியை சூடு பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. அரை லிட்டர் அளவுக்கு. நமக்கு சேமியா எவ்வளோ எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டால் போதும். கை வச்சோன்னே சுருக்குன்னு நல்லா சூடு தெரியணும், அந்த அளவுக்கு சூடு இருந்தால் போதும். இதை நம்ம சேமியா முழுகிற அளவுக்கு ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஸ்பூனை வச்சு அப்படியே கலந்து விடுங்க. ஏன்னா நம்ம சால்ட்டு தூவி விட்டுருக்கோம், அது மேலே தண்ணியை ஊற்றிருக்கோம். லேசாக ஒரு கலக்கு கலந்துட்டா போதும். இந்த மாதிரி பெரட்டி விட்டுடுங்க. இப்படி பெரட்டி விட்டதுக்கு அப்புறமா அப்படியே லெவல் பண்ணி விட்டுடுங்க. மூடி போட்டு விட்டுடலாம். மூணு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். சேமியாவும் ஊற விட்டு மூணு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நான் இப்போ மூடியை ஓப்பன் பண்ணிடுறேன். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இன்னும் கூட தண்ணியில் சூடு இருக்குது. ஆனால் இதை நாம் வடிகட்டி எடுத்துடணும். உங்களுக்கு நான் எடுத்து காட்டுறேன், கை வைக்க முடியல. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நம்ம போடும்போது எவ்வளோ மொறுமொறுப்பாக இருந்தது, இப்போ நல்லா சாஃப்டாகிடுச்சு. இதை நாம் வடிகட்டி எடுத்துக்கலாம். சேமியாவை வடிகட்டுறதுக்காக நான் வலக்கரண்டி எடுத்திருக்கேங்க. பாத்திரம் ஒன்று அடியில் வச்சுக்கோங்க. இப்போ இதை எடுத்து இதில் மாற்றி விட்டுக்கலாம். இந்த மாதிரி மாற்றி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் அப்படியே விட்டுடுங்க. தண்ணி நல்லா வடியட்டும். சேமியா தண்ணி வடியட்டுங்க. அதுக்குள்ளார ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. அரிசி மாவு, அதாவது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பச்சரிசி மாவு, நல்லா வறுத்த பச்சரிசி மாவு தான் நான் பயன்படுத்துகிறேன். நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து விட்டுக்கலாம். நீங்கள் கடையில் வாங்கினது கூட பயன்படுத்திக்கலாம், அதாவது இடியாப்ப மாவு கூட பயன்படுத்திக்கலாம். மொத்தம் நான் நாலு டேபிள் ஸ்பூன் சேர்த்து விட்டுருக்கேன். இப்போ நம்ம வடிய விட்ட சேமியா நல்லாவே தண்ணி வடிஞ்சிச்சுங்க. சுத்தமாக தண்ணி இல்லை. இதிலிருந்து கொஞ்சமாக சேமியாவை எடுத்துட்டு இதில் போட்டுட்டு அப்படியே பெரட்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரி பெரட்டி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எல்லா சேமியாவும் நம்ம ஒன்றாவே பெரட்டிக்கலாம்.
லேசாக அந்த அரிசி மாவு அதில் கோட்டானா போதும், நிறைய அதில் ஒட்டி பிடிக்கணும்னு அவசியம் இல்லை. அரிசி மாவு சேர்க்காமலும் செய்யலாம், சேர்த்து செஞ்சால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பச்சரிசி மாவு வறுத்த மாவு பயன்படுத்தினா செமையாக இருக்கும். நான் மிச்சம் இருக்கிற சேமியாவும் இதில் போட்டுடுறேன். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது மாதிரி கலக்கும் பொழுது அப்படியே உதிரி உதிரியாக வரும். நாம் நாலு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு தாங்க சேர்த்துருந்தோம். பாருங்கள் எவ்வளவு சாஃப்டாக நல்லா உதிரி உதிரியாக இருக்குதுங்க. நாம் சேமியா ரெடி பண்ணோன்னா அரிசியை ஊற வச்சு கழுவி காய வச்சு மிஷினுக்கு கொண்டு போய் சேமியா பிடிச்சி கொடுக்க சொல்லி கேட்கணுங்க. இப்போ எந்த மிஷின்லையுமே சேமியாலாம் பிடிச்சி கொடுக்க மாட்டேன்றாங்க. உங்கள் ஏரியாவில் சேமியாலாம் பிடிச்சி கொடுக்குறாங்களா மிஷினில் அப்படின்றது எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ இதில் வாசனைக்காக நம்ம ஏலக்காய் பொடி சேர்க்கணும். நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு அரைச்ச ஏலக்காய் தூள் சர்க்கரை சேர்த்து அரைச்சிருக்கேன். அதை நான் தூவி விட்டுக்கிறேன். இது வந்து உங்களுக்கு ஏலக்காய் மணம் பிடிக்கும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு அந்த ஸ்மெல்லு பிடிக்கலன்னா நீங்கள் சேர்க்க வேண்டாம். சேர்த்துட்டு இதை அப்படியே நல்லா குலுக்கி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா கலந்தாச்சு, நல்லா மணமாகவும் இருக்குது. இப்போ இதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா அரை முடி அளவுக்கு நாம் தேங்காய் துருவல் ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். அந்த தேங்காயில் இருக்கக்கூடிய கருமை பகுதியெலாம் நான் நீக்காமல் அப்படியே தாங்க துருவி வச்சுருக்கேன். உங்களுக்கு அது வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த கருமை பகுதியை நீக்கிட்டு துருவி எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் இட்லி பாத்திரம் வச்சுக்கோங்க. ஒரு லிட்டர் போல் தண்ணி சேர்த்து விட்டுக்கோங்க. நான் இட்லி தட்டில் வாழை இலை போட்டு வச்சுருக்கேங்க. வாழை இலை தான் போடணுன்ட்டு இல்லை, நீங்கள் போடாமல் எண்ணெய் தடவிட்டு கூட அப்படியே வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நாம் தேங்காய் துருவல் ஒரு ஒரு ஸ்பூன் எல்லாத்துலேயும் ஃபில் பண்ணிக்கலாம். தேங்காய் துருவலை இந்த மாதிரி பரப்பி விட்ட மாதிரி அப்படியே ஃபில் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நாம் மிக்ஸ் பண்ணி வச்ச இந்த சேமியாவை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அள்ளி வைக்கணும். அப்படியே உதிரியாக இருக்கிற மாதிரி வைங்க, ரொம்ப அழுத்தம் கொடுத்துலாம் வைக்க வேண்டாம். நான் ரெடி பண்ண சேமியா எல்லாத்தையும் எல்லா குழிகளையும் நிரப்பிட்டேங்க. இப்போ நாம் மூடி போட்டு விட்டுடலாம். ஐ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு அஞ்சு நிமிஷம் வேக விடுங்க போதும். ஏற்கனவே நம்ம ஹாட் வாட்டரில் போட்டதுனால சீக்கிரமாகவே வெந்துடும். சேமியா வேக விட்டு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நான் மூடியை ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள், சூப்பராக வெந்திருக்கு. இப்போ நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கையில் எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். அப்படியே சேர்த்து பிடிச்சி பார்த்தா அப்படியே ஒன்று சேர்ந்து வருது. இந்த மாதிரி தான் வரணும். இதுதான் வெந்ததுக்கான பதம். இப்போ இதை ஆற விட்டுட்டு நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். சேமியா புட்டு பாருங்கள் தயாராகிடுச்சு. இட்லி தட்டிலேருந்து நான் இப்போ அப்படியே எடுக்கிறேன். வாழை இலை போட்டதுனால எனக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குது. அப்படியே கிழண்டு வருது பாருங்கள். அப்படியே தேங்காயோடு சேர்ந்து வெந்திருக்கு.
எல்லாத்தையும் இதே மாதிரி நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இட்லி தட்டிலேருந்து சேமியா புட்டு எல்லாத்தையும் நான் பிளேட்டுக்கு மாற்றிட்டேங்க. பாருங்கள், அப்படியே தேங்காயோடு சேர்ந்து வெந்திருக்கு. நான் தேங்காய் தெரியட்டும் தான் இந்த பக்கம் திருப்பி வச்சுருக்கேன். இப்போ நம்ம எடுத்து பார்க்கலாம். நான் வேற ஒரு பிளேட்டில் வச்சு உங்களுக்கு பிச்சு காட்டுறேன் பாருங்கள். எப்படி உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். அப்படியே நல்லா பொல பொல பொலன்னு நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. இதில் நம்ம கொஞ்சமாக தேங்காய் துருவல் வேணும்னா சேர்த்துக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு வேண்டாம், தேங்காய் துருவல் கம்மியாக இருந்தால் போதும்னு நினச்சிங்கன்னா சேர்க்காம அப்படியே சாப்பிட்லாம். நான் கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்து விட்டுக்கிறேன். கூடவே இதில் சேர்க்குறதுக்காக நாட்டு சர்க்கரை, ஒயிட் சுகர் நான் சேர்க்கலைங்க, நாட்டு சர்க்கரை தான் சேர்க்குறேன். அப்படியே ஒரு ஸ்பூன் சேர்த்து விட்டுட்டு அப்படியே கலந்துட்டு சாப்பிட்டா அருமையாக இருக்குங்க. இதை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் செய்யலாம், நைட்டு டின்னருக்கும் செய்யலாம். இப்படி செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்கங்க. நம்ம சேமியாவை வச்சு உப்புமாலாம் செஞ்சு கொடுக்காம கிச்சடி உப்புமா இந்த மாதிரி செய்வோம். அதெல்லாம் செய்யாமல் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், அருமையாக இருக்கும், அட்டகாசமாகவும் இருக்கும். குழந்தைங்க தட்டில் மிச்சம் வைக்காமல் சாப்பிட்ருவாங்க. இப்போ இதை டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துடலாம். சூப்பராக இருக்குங்க. அப்படியே வாயில் வச்சோன்னே சல்லுன்னு இறங்குது. சேமியா வந்து நம்ம ஹாட் வாட்டரில் போட்டு வேக வச்சதுனால ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குது. அரிசி மாவில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரெட் பண்ணி வேக வச்சதுனால இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. ஃப்ளேவர் நல்லா இருக்குது. அந்த ஏலக்காயோட ஃப்ளேவர், அந்த தேங்காய் சேர்த்தது எல்லாமே நல்லா இருக்குங்க. அதுவும் நாட்டு சர்க்கரை சேர்த்து சாப்பிட்டா கேட்கவா வேணும், அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி சேமியா புட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சீக்கிரமாக ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.